ஹாய் கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பருப்பு சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 400 கிராம் அரிசிக்கு 100 பாசிப்பருப்பு, 20 போல் சின்ன வெங்காயம் சாப் பண்ணது, 2 தக்காளி ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம், புதினா இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை. பட்டை ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன். இதெல்லாமே போட்டு தாளித்து சோறை போட்டு தம்மில் விட போகிறோம். இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தேங்காய் கால் முடிக்கும் குறைவா. அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பொருளாக போட்டலாம். வெங்காயம், கொஞ்சம் வதங்கட்டும். இதோட தக்காளி, இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுடலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ பட்டை ஏலக்காய் தூளையும் போட்டுடலாம். அதோடு சேர்த்து இந்த மல்லித்தழையும் போட்டுடலாம். பாசிப்பருப்பையும் போட்டுடலாம். மஞ்சத்தூள், ஒரு 2 நிமிஷம் கிண்டிட்டு தண்ணி அளந்து ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நுர கூடட்டும், அதுக்கப்புறம் அரிசியை போடலாம். நுர கூட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அரிசியை போட்டுடலாம். குக்கர் மூட தேவையில்லை, திறந்து வச்சு இதை வேக வைக்கலாம். எல்லா அரிசியும் போட்டுறேன். பருப்பும் அரிசியும் ஒன்றா வேகட்டும். இப்போ குக்கர் மூடியுடைய வாசரையும் விசிலையும் எடுத்துட்டு இதை மூடி ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். அரிசி ஒரு அரைப்பதம் வெந்திருக்கு. இன்னும் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்ச நேரம் அதே மாதிரி குக்கரை மூடி வைக்கலாம். ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த தேங்காயை ஊற்றி இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் தம்மில் வச்சு எடுத்துருவோம். அடுப்பை சிம்மில் வச்சு இதே மாதிரி பழையபடி வெறும் குக்கர் மூடியை மூடி விட்டுருவோம். மூடி விட்டு எடுத்துருவோம்.
அடிமட்டம் முடிக்கும் நல்லா கிண்டி விட்டுறலாம். தேங்காய் ஊற்றி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சோறு நல்லா பொல பொலன்னு உதிரியாக வந்திருக்கு. நல்லா இருக்குது சோறு. இதுக்கு எல்லாம் கலந்த புளிக்குழம்பு, எல்லாம் கலந்த காய்கறி போட்ட புளிக்குழம்பும் முட்டை பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.